அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
ஆடம்பர கல்யாணத்துக்கு நம்ம போகிறதில்ல, அதுக்கு மார்க்கத்துக்கு முரணான கல்யாணத்துக்கும் போகிறது இல்லை. ஆனால் குடியேறதுக்கு புது வீடு கட்டி குடியேறுறாங்க. குடியேறதுக்கு விருந்து தானே, மத்தியானம் விருந்து வந்து சாப்பிடுங்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி காலையில் இந்த மௌலத்து இதெல்லாம் கேட்டிருக்காங்க. அதனால மத்தியானம் சாப்பிட போகலாமா இல்லை போகக்கூடாதா? பாத்தியா ஓதுறாங்க, அவங்க காலையில் தான் ஓதுறாங்க. ஆனால் மத்தியானம் நமக்கு விருந்துக்கு தான் கூப்பிடுறாங்க, விருந்து தானே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது போகலாமா?
என்ன கேட்குறாங்கன்னா, நம்ம இப்போ திருமணங்களை பொறுத்தவரை இறை தூதர் நமக்கு சொல்லித் தந்தபடியும் குர்ஆன் வசனம் நமக்கு தடை செய்த அடிப்படையிலையும் சில விருந்துகளுக்கு நாம் கலந்து கொள்வது கிடையாது. மார்க்கத்துக்கு முரணான அடிப்படைகள் அங்கு இருக்கிற போது, மார்க்க முரணான காரியங்கள் இருக்கிற போது, இறைவன் சொல்றான், நம்ம குர்ஆன்ல சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேலி கூத்தாக்கப்படுகிற சபையில நீங்க அங்க இருந்தால் இன்னக்கும் இதம் மிஸ்லுக்கும், நீங்களும் அவர்களை போன்றவர்கள் தான் என்று இறைவன் எச்சரிக்கை செய்கிறான். அவங்க அந்த தவறை செய்கிற போது நீங்களும் மௌனமாக அவர்களோடு சேர்ந்து நின்றால் அவங்கள மாதிரி தான். இப்போ மார்க்கத்திற்கு முரணான திருமணங்களில் நாம் கலந்து கொள்ளுகிற போது அவர்கள் செய்கிற அந்த அநியாயங்களை, அவங்க செய்கிற அந்த வரதட்சணையை, அவர்கள் செய்கிற அந்த ஆடம்பரங்களை, அவர்கள் செய்கிற வீண் விரயங்களை, இவ்வளவு எல்லாத்தையுமே நாம் அங்கீகரிக்கிறவர்களாக மாறிவிடுவோம் என்கிற எச்சரிக்கையை பார்க்கிறோம். அதே மாதிரி அல்லாஹ்வின் தூதர் சொல்லித் தரும் பொழுது மன்ற ஆவு மின்கு முன்கரன் ஃபல் யுகையிரு பியதிஹி, யாராவது ஒரு தீமையை பார்த்தால் நீங்கள் கரத்தால் தடுக்க முயற்சிக்கணும். ஃபைல்லம் எஸ்ததி, அதற்கு சக்தி பெறவில்லை என்றால் ஃபபில் இசானி, உங்களுடைய நாவினாலாவது அதை தடுக்கணும். அதற்கும் சக்தி பெறவில்லை என்றால் ஃபபி கல்பிஹி, உள்ளத்தினாலாவது அதை வெறுத்து ஒதுக்க வேண்டுமே ஒழிய, இதுதான் தாலிக அல்லாஃபுல் ஈமான், ஈமானுடைய கடைசி கடைநிலை இதுதான். இதை தாண்டினால் ஈமான் பறிபோயிடும். ஒரு தப்பை பார்க்கிறோம்னா நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்க அந்த தவறு நாளளவில் நமக்கே பழக்கமாகிரும், நம்முடைய ஈமானை இழப்பதற்கான சூழலை உருவாக்கிவிடும். அப்போ அந்த தவறான சபைகளில் கலந்து கொள்ளக்கூடாது என்கிற அடிப்படையை மார்க்கம் மிக தெளிவாக சொல்லியிருக்கு. இப்போ இதில் என்ன சகோதரர் கேட்குறாங்கன்னா, இப்போ இந்த அடிப்படையில் நாம் ஆடம்பர திருமணங்களையோ மோசமான திருமணங்களில் கலந்து கொள்வது கிடையாது, இது மாதிரியான நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வது கிடையாது. இப்போ வீடு குடிபோகிற மாதிரியான நிகழ்வுகளை அதில் கலந்து கொள்வதில் திருமணம் என்கிற போது அது அனைவருக்குமான சுமையாக மாறுகிறது. அதில் நாம் மார்க்கம் அதை ஒரு திருமணம் என்பதை மிக எளிதாக அனைவரும் அடையக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. இப்போ அதில் ஏற்படுத்தப்படுகிற சிரமம் என்பது மற்றவர்களுக்கும் அதே மாதிரியான எண்ணத்தை ஏற்படுத்தி மற்றவர்கள் மீதும் திணிக்கக்கூடிய ஒன்றாக மாறிவிடுகிறது. இப்போ அதனால் அதில் இஸ்லாமிய மார்க்கம், ஏன்னா வீடு கட்டுறது அப்படி கிடையாது. வீடு கட்டுவதை பொறுத்தவரை யாராவது ஒருத்தர் கட்ட போறார், பணம் இருக்கக்கூடியவர் கட்ட போறார். இப்போ அதில் அவர் விரும்பி வைக்கிற விருந்தை பொறுத்தவரை மார்க்கம் அதில் அந்த விருந்தில் கலந்து கொள்வதை மார்க்கம் தடைன்னு நமக்கு சொல்லலை. அதில் விருந்து வைப்பதோ அதில் போய் கலந்து கொள்வதோ பிரச்சனை இல்லை. ஆனால் அதிலேயும் சில மார்க்கத்திற்கு புறம்பான விஷயங்கள் நடக்குதுன்னு வைங்க. அதில் உட்கார்ந்து மௌலூது ஓதுறாங்க, அதில் ஃபாத்திஹா என்கிற பேரில் மார்க்கத்திற்கு முரணாக ஓதுகிறார்கள், அந்த சபையில் இடம்பெறுகிறது என்றால் அந்த இடம்பெறுகிற அந்த சபைக்கு நம்ம செல்லக்கூடாதுதான். அந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்துச்சு, நான் சாப்பிட மட்டும் போயிட்டு வந்துட்டேன் என்கிற அடிப்படைகள் கிடையாது. எதுவுமே அப்படித்தானே நடைபெறுகிற அந்த நிகழ்வுகள் அங்கு மார்க்கத்திற்கு முரணாக அந்த நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது ஒரு இடத்துல அப்படின்னா அதை ஒட்டி நடக்கக்கூடிய நிகழ்வுகளும் அதை சார்ந்ததாகத்தான் இருக்குது. அதற்குத்தானே ஒரே நிகழ்வுல தானே ஒவ்வொரு அங்கமாக அடுத்தடுத்த நிகழ்ச்சி நிரல்களாக அது நடக்குது. அப்ப நாம ஒட்டுமொத்தமாக அதை புறக்கணிக்கிற போது தான் நாம அந்த விஷயத்தை புறக்கணித்ததாக ஆகும். நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இந்த புறக்கணிப்பினால தான் இந்த வரதட்சணை திருமணங்களை நாம் ஒழித்து கட்ட முடிந்திருக்கிறது. நாம அந்த திருமணத்தில் பங்கு பெற முடியல, கூடாது என்று தடை போட்டு இன்னைக்கு கலந்து கொள்ள மாட்டோம் என்கிற காரணத்தினாலேயே அந்த வரதட்சணையை நேரடியாக வாங்கக்கூடியவங்க இன்னைக்கு வெக்கப்பட்டு இருந்து பெரும்பாலும் திருந்தி வந்துட்டாங்க. நம்முடைய சமுதாயத்தை பெரிய அளவிற்கு ஒரு மாற்றத்திற்கு கொண்டு வர முடிந்திருக்கிறது. அப்ப இந்த புறக்கணிப்பு என்பது பேராயுதம். நீங்க அல்லாஹ்வுடைய தூதரிடத்தினுடைய அவங்களிடத்தில் இருந்த நடைமுறையை பாருங்க. தன்னுடைய மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுக்கு விருந்திற்கு அழைக்கிறாங்க. அழைக்கிற போது அல்லாஹ்வின் தூதர் போறாங்க. போனா அந்த சபையில அல்லாஹ்வின் தூதர் அங்க பார்க்கிறாங்க, அழைக்கப்பட்ட அந்த வீட்டினுடைய முற்றத்துல திரை சீலை தொங்கவிடப்பட்டிருக்குது, அதுல உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அல்லாஹுவின் தூதர் என்ன செய்யறாங்கன்னா அந்த விருந்தை புறக்கணித்து விட்டு வந்துடுறாங்க. அதை அல்லாஹ்வின் தூதர் அதற்கு பிறகு அதை கிழித்து அப்புறப்படுத்திய பிறகுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அங்கு கலந்து கொள்கிறார்களே ஒழிய, அல்லாஹுவின் தூதருடைய அழகிய நடைமுறையாக எதை பார்க்கிறோம்னா இந்த புறக்கணிப்பு தான். மார்க்கத்திற்கு முரணாக அது அந்த சபை இருக்கும் என்றால் அந்த நிகழ்வுகளை நாம யாரையோ ஏதோ நம்மளையே நாம ஏமாத்திக்கிற மாதிரி அந்த நிகழ்வினுடைய இந்த பகுதிக்கு போயிட்டு வந்துடுறேன், அந்த நேரத்தில் நான் போயிட்டு வந்துடுறேன், இப்படியான கேள்விகள் எழுப்புறாங்க. நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. என்ன மாதிரியான கேள்வி? வரதட்சணைன்னா அந்த சபையிலேயே வாங்கினாங்க, வீட்டுக்குள்ள வந்து இறக்கிடுறாங்க, பணம் வாங்குற நேரத்தில் நான் அந்த மேடையில் இருக்க மாட்டேன், காசை கைமாறின பிறகு நான் போய் அங்கே போய் தலையை காட்டிட்டு வருவேன். இப்போ இப்படியெல்லாம் வாதங்கள் செய்வதை பார்க்கிறோம். அப்போ அந்த ஒட்டுமொத்த ஒரு சபை பால்படுத்தப்படுகிறது, இறை வசனம் மீறப்படுகிறது என்கிற போது நாம் அந்த ஒட்டுமொத்த சபையை புறக்கணிக்கிற போது தான் சமுதாயம் அதை திருத்தி கொண்டு நாளைக்கு மாற்றிக்கொள்வார்கள். இன்றைக்கு பாருங்க, இவ்வளவு மக்கள் வந்து நாம் இதை புறக்கணிக்கிறோம் என்று தெரிந்து நாங்கள் அதெல்லாம் செய்யறதில்லை வாங்கன்னு அழைக்கிறாங்க. நாங்கள் இதெல்லாம் செய்யலை, வீட்டில் இந்த ஃபாத்திஹா ஓதப்படலை, மௌலூதெல்லாம் ஓதுறதில்லை, நீங்கள் கிளம்பி வாங்க என்று நம்மை அழைக்கிற அளவுக்கு அவங்க தன்னை மாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாற்றத்தை நாம் எதிர்கொள்ளணும். சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னா இறை தூதர் காட்டி தந்திருக்கிற அந்த புறக்கணிப்பை எடுத்து தான் ஆகணும். அப்போ இதில் நாம் இந்த அளவுகோலை வைத்து நாம் இந்த நிகழ்வுகளில் கலந்து கொள்வதா இல்லையா என்று முடிவெடுப்பது தான் மார்க்கத்தினுடைய அடிப்படை என்பதை நாம் இதற்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.